ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு அமேசானில் ரெண்டு பிளான்ட் வாங்கினேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் காக்கடான். இன்னொரு பிளான்ட் பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டை. நான் வந்து இது அமேசானில் வாங்கினேன். செல்லர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கார்டன்ஸ். நான் இவங்க கிட்ட ஆல்ரெடி நித்திய மல்லி செடி வாங்கி வளர்த்தேங்க, நல்லாவே வந்துச்சு. அதனால தான் சரி இந்த ரெண்டு பிளான்ட் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு வாங்கியிருக்கேன். நான் இப்போ இதை அப்படியே ஒரு 1 வீக் இப்படியே வச்சுருப்பேன், தண்ணி மட்டும் தெளித்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து ரீபாட் பண்ணுவேன். ரீபாட் பண்ணிவிட்டு எப்படி வராங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இன்னும் வளர்த்த அந்த நித்திய மல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இவங்க கிட்ட தான் நான் வாங்கினேன். இந்தியன் கார்டன்ஸ் கிட்ட அமேசானில் தான் இது நித்திய மல்லி வாங்கினேன். நல்லாவே வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லாவே வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நான் இவங்ககிட்ட மறுபடியும் வாங்கியிருக்கேன். எப்படி வருதுன்னு உங்களுக்கு அடுத்த அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Happy gardening friends.